ஹாய் அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இன்று வந்து முந்திரி கொத்து செய்யலான்ட்டு இருக்கேன். 1 கிலோ பாசிப்பருப்பு, அதாவது சிறுபயிறு பச்சைப்பயிறு வாங்கி இப்போ அதை வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அனைவருக்கும் வந்து எல்லாருக்குமே முந்திரி கொத்துனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ஈஷா சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அன்பு சொந்தங்களே, நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வரலாம். சுக்கு ஏலக்காயெல்லாம் போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரலாம். இப்போ நல்லா வாசம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த 1 கிலோ சிறுபயிருக்கு வந்து நல்லா ஒரு தேங்காய், நல்லா பெரிய தேங்காயை நல்லா உடச்சி பொடியாக திருவணும் பார்த்துருங்க. நல்லா மெல்ட்டாக நல்லா பொடியாக திருவி நல்லா வறுக்கணும். நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து இதை அரைச்சிட்டு வந்த பிறகு தேங்காய், எள், ஏலக்காய், சுக்கு எல்லாம் போட்டு இது கூடயே நம்ம சுக்கும் ஏலக்காயும் போட்டுடணும் பார்த்துருங்க. ஏலக்காய் இவ்வளோ ஏலக்காய் போடணும், இவ்வளோ சுக்கும் போட்டு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த பிறகு தான் இந்த தேங்காயை உடச்சி நல்லா பொடியாக திருவி நல்லா வறுக்கணும். நல்ல ஈரப்பதம் போகணும். ஏன்னா இது வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் கெடாமல் சாப்பிடலாம். நல்ல ஈரப்பதம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டு போயிடும். 3 நாளில் கெட்டு போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்ல ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து இல்லை மிக்ஸ் பண்ணணும். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறமா அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லலாம்.
நல்ல ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா இந்த தேங்காய் பூவை நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கெடாமல் இருக்கும். நல்ல ஈரப்பதம் போகும்படியாக நல்லா வறுத்து எடுத்தாச்சு முந்திரி கொத்துக்கு. இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அழகாக அப்படியே ஃப்ரை பண்ண மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கறியும் கூடாது, அடி பிடிக்கவும் கூடாது. பார்த்து பதனமாக சிம்மில் வச்சு வறுத்து எடுக்கணும். மண்டை வெல்லத்தை போட்டுச்சு நல்லா பாகு காய்ச்சிருக்கேங்க. இதில் எள்ளுலாம் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் சிறுபயிரில் வந்து ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போது தேங்காயும் வறுத்து நல்லா இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எள்ளுலாம் போட்டு பாகு வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கிலோ மண்டை வெல்லத்துக்கு 200, இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாகில் தான் நம்ம உருண்டை பிடிச்சி சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். இந்த மாதிரி பக்கத்தில் இந்த பாகு கிளறி இதில் உருண்டை பிடிக்கணும். கை பொறுக்கிற சூட்டில் இப்படி பிடிச்சி சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். உருண்டை உருண்டையாக இப்படி வச்சுக்கிட்டு இதை பொடி குட்டி குட்டி உருண்டையாக பால்ஸாக பிடிக்கணும். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சா நல்லா பதமாக நல்லா மாவில் முக்கி எடுத்து போட்டு பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சேப்பாகவும் நல்லாயிருக்கும்.
ஒரு அரை கிலோ பச்சரிசி மாவு எடுத்து அதில் ஒரு பாத்திரத்தில் போட்டு மஞ்சள் தூள், நல்லா கலர் வர்றதுக்காக மஞ்சள் தூள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவு கொண்டு வரணும். மஞ்சள் தூள் காணாது, இன்னொரு ஸ்பூன் போடுவோம். கொஞ்சம் கலராக இருந்தால் தான் அந்த முந்திரி கொத்து பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்கும். இந்த மாவு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சிறிது உப்பு, இலகான உப்பு போட்டால் கொஞ்சம் அந்த மாவு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அந்த முந்திரி கொத்து உருட்டி போடுறலாம் உள்ள அந்த டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் நல்ல காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சிறிது உப்பு. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்ல பக்குவம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி வச்சுக்கணும். நல்ல கட்டி இல்லாமல் நல்ல பதமாக கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ தோசை மாவு பதத்துக்கு இப்படி மூணு மூணா மூணு மூன்றாக எடுத்து போடணும். 3 5 அது கொத்து கொத்தாக போடுறதுனால கொத்து, முந்திரி கொத்து. குழந்தைகள் அக்கனான்னு சொல்லுவாங்க. மூன்றா போட்டால் அக்கனா ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். லைஸால் போட்டேன்.
இந்த மாதிரி வந்தோடனே இந்த உடனே எடுத்துக்கணும். இது வந்து அடுப்பு நாச்சியார்.
இப்படி நல்லா வடிச்சுட்டு அது போடணும். அப்போல்லாம் கொட்டு கொட்டா உள்ள விழாது.
நேரத்தே சொல்லியிருந்தேன்ல, ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாம் உருட்டி உருட்டி வச்சுட்டோம். நான் 2 கிலோ மாவு போட்டேன். அதாவது பார்த்தீங்களா, உருட்டி எல்லாம் நல்லா காய்ச்சி வந்து ஒரு 10-15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சத்துள்ள ஆகாரம். சிறுபயிறு, சுக்கு, ஏலக்காய், எள்ளு எல்லாமே சேர்ந்துருக்குதுல்ல, அதனால சத்துள்ள ஆகாரம். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுங்களா, இது கொத்து கொத்தாக வந்திருக்கிறதுனால முந்திரி கொத்து. எங்கள் ஊரில் வந்து தீபாவளி, பொங்கல், அம்மங்கொடை, கோயில் திருவிழாலாம் வரும்ல, அந்த டைமில் வந்து முறுக்கு, அதிரசம், இந்த அச்சு முறுக்கு, சுத்து முறுக்கு எல்லாமே எல்லா பலகாரமே போடுவோம். நான் சின்ன வயசுலேருந்தே இது எங்கள் அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டது. எங்கள் அம்மா அளவுக்கு வரல, எங்கள் அம்மா நல்லா எல்லா வகையான உணவு பண்டங்கள்லாம் நல்லா செய்வாங்க. அதில் 1-2 இதுதான் நான் நல்லா கற்றுக்கிட்டேன்.
எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இல்லை, இருந்தாலும் அம்மா நினைவு அதிகமாக வருகிறது. அம்மா என்றாலே நமக்கு பிடித்தமான ஒரு அன்பு தானே. அம்மாவுக்கு ஈடு யாரும் கிடையாதுங்க. இந்த பண்டம் வந்து எங்கள் அம்மாவுக்கு சமர்ப்பணம். ஸ்ரீ ஈசா சேனலை subscribe பண்ணாதுங்க, subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்முறை எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் கமெண்ட்லேயும் நீங்கள் சொல்லுங்கள். அன்பு நெஞ்சங்களே, ஒரு பிளேட் முடிச்சாச்சு. என்ன அடுத்தது அடுத்தது இப்போ ஒன்று முடிச்சாச்சு, இது அடுத்தது. டன். நல்லா அருமையாக நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்குங்க. சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் எண்ணெய்லாம் அதிகமாக குடிக்காதுங்க. இந்த பலகாரம் வந்து நம்ம விரும்பி நல்லா செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரியவங்கலேருந்து குழந்தைகள்லேருந்து மெயினாக சாப்பிடலாம். நல்லா சத்து மிக்க உணவு பலகாரங்களும் இதுவும் உண்டு. நல்லா சுவையாக சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்குது.